மனோ, நான் சொன்ன மாதிரி ஃபைல் ரெடி பண்ணிட்டீங்களா?
ம், பண்ணியாச்சுமா.
அதான் கொடுத்து கையெழுத்து வாங்குங்க.
தம்பி.
நான் என்ன பண்ணணும்?
அங்கிள் சொல்கிற இடத்துல மட்டும் சைன் போடு.
படிச்சு பார்க்கலாமா வேணாமா?
இப்போ என்ன அதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் தானே? இங்கே பார்த்துட்டு இருக்கியே, அந்த ப்ராஜெக்டை அச்சுக்கு மாற்றியாச்சு. அவன் பார்த்துப்பான். நீ லண்டன் கிளம்பு, நான் மும்பை கிளம்புறேன் இன்னைக்கு நைட்டே.
தம்பி.
என்னடா ரோடு தனம் பண்ணிட்டு இருக்கியா?
அங்கிள், எனக்கு ஏன் நான் லண்டன் போகணுன்னு ரீசன் தெரியணும்.
இது என்ன கேள்வி? லண்டன்ல தானே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ திடீர்னு வந்த இங்கே ஒரு ப்ராஜெக்ட் சக்ஸஸ் ஆச்சு, அதெல்லாம் சேர்ந்து மூவ் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ எனக்கு பிடிக்கல, அதனால மறுபடியும் நீ லண்டனே போகிற.
அங்கிள், உங்களுக்கு ஏதாவது புரியுதா?
தம்பி, என்ன புதுசாக கேள்விலாம் கேட்குறீங்க? அம்மா எது பண்ணாலும் கரெக்டாக இருக்கும்னு யோசிச்சு தானே பண்ணுவீங்க. இன்னைக்கு என்ன கேள்வி கேட்குறீங்க?
கண்டிப்பாக அங்கிள், எப்பயும் சொல்கிறேன், லண்டன் கிளம்புறேன். ஆனால் அதுக்கு ஸ்ட்ராங்கான ரீசன் எனக்கு வேணும். நீங்கள் சொன்ன மாதிரி மம்மி எனக்கு எது பண்ணாலும் கண்டிப்பாக அது ஒரு விஷயம் இருக்கும். நான் அதெல்லாம் கேட்கல. எனக்கு நான் இப்போ லண்டன் போகிறதுக்கான காரணம் தெரியணும்.
புதுசாக என்ன கேள்விலாம் கேட்குறேன்? நான் சொன்னது தானே செய்வேன்.
அஃப்கோர்ஸ் சாரிம்மா உங்களை கேள்வி கேட்குறதுக்கு. ஆனால் கண்டிப்பாக எனக்கு இது தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நல்லா தானே ப்ராஜெக்ட் ரன் ஆகிட்டு இருக்கு. என் மேலே எந்த தப்பும் இல்லையே? இல்லை நான் எதுவும் மிஸ்டேக் பண்ணிட்டேனா? நான் எனக்கு தெரிஞ்ச அதுவும் இல்லை. அப்படி இருக்கும்போது என் ப்ராஜெக்ட் எங்க நான் ட்ராப் பண்ணிட்டு நான் ஏன் லண்டன் போகணும் சொல்லுங்கம்மா.
ட்ராப் பண்ணிட்டுலாம் ஒன்றும் போக சொல்லல, மிச்சம் இருக்கதை அச்சு பார்த்துப்பான்னு தான் சொன்னேன். யார் ட்ராப் பண்ணணும்னு சொன்னது? அந்த ப்ராஜெக்டை விட போயிட்டே தான் இருக்கும். ஆனால் இனிமேல் லீட் பண்ண போகிறது அச்சு, நீ இல்லை. அது மட்டும் தான் சேஞ்ச் ஆயிருக்கு.
அதான் ஏன்?
என்னடா என்கிட்ட சவுண்டாக பேசிட்டு இருக்க?
மா, அன்னைக்கு கிட்ட தான் இன்றைக்கும் கேட்குறேன். உங்ககிட்ட இருந்து என்ன எனக்கு பதில் வரவே இல்லை. நோ சொல்கிறதுக்கான ரீசன் என்ன?
தம்பி, என்ன புதுசாக கேள்விலாம் கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க? அம்மா எது பண்ணாலும் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் ஏன் ஏதோ விஷயம் இருக்குன்னு நினச்சிட்டு விட்டுற வேண்டியதானே?
அங்கிள், உங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? அம்மா மாதிரி நீங்களும் பேசிட்டு இருக்கீங்க. அதுக்கு தான் என்ன ரீசன் கேட்குறேன்.
பார்த்தீங்களா மனோ, எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கான்னு? இதுக்கு தான் நான் இங்கே வேணான்னு சொன்னேன். நீங்களாம் தான் கேட்காம இருக்கட்டும்னு சொன்னீங்க. பார்த்தீங்கல்ல அதோட விளைவு எப்படி இருக்குன்னு?
மேடம் கோவப்படாதீங்க, பேசிக்கலாம்.
பேசுறதுக்கு என்ன மனோ இருக்கு? பார்த்தீங்கல்ல எப்படி மாறியிருக்கான்னு? எல்லாரும் சேர்ந்து மாற்றிட்டாங்க. இதுக்கு தான் சொன்னேன், நான் என்ன சொல்கிறேனோ அதைப்படி கேட்டு நான் கிழிச்ச கூட்ட தாண்டாத என் பையன் இப்போது எனக்கு என்னெல்லாம் பிடிக்காதோ அந்த விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். நான் வேணான்னு சொல்லியும் நான் நிற்கிறேன்னு தெரிஞ்சும் என்னை அலட்சியப்படுத்திட்டு அந்த விஷயம் பண்ணுறான்னா அப்போ எனக்கு எந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்கான்னு பார்த்தீங்கல்ல? அப்போ எப்படி மாற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்களா?
மா
தம்பி.
சாரிம்மா, நான் என்ன சின்ன குழந்தையா அவங்க என்ன மாத்துறதுக்கு? அப்படி என்னம்மா தப்பு பண்ணிட்டேன்?
அம்மா தான் பிடிக்கலன்னு சொல்றாங்கல்ல, விட்டுடுங்களேன்.
அதான் ஏன் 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 ரீசன் எனக்கு தெரியணும்.
எனக்கு பிடிக்கல ஜீவி.
ஏம்மா ஸ்டேட்டஸ் பார்க்குறீங்களா?
தம்பி.
என்ன பேசணும்னு பார்த்து பேசுங்க.
என்ன அங்கிள் நீங்கள் புரியாமல் பேசிட்டு இருக்கீங்க? அவளை வேணான்னு சொல்கிறதுக்கு என்ன ரீசன் இருக்கு?
அதான் அம்மா பிடிக்கலன்னு சொல்றாங்கல்ல.
அங்கிள் மறுபடியும் என்னை முட்டாளாக்கவே ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுறீங்க. இந்த தடவை கண்டிப்பாக எனக்கு ரீசன் தெரியணும். இத்தனை நாள் அமைதியாக இருந்தேன்ல, இப்போது எனக்கு ரீசன் கண்டிப்பாக தெரியணும். அவளை வேணான்னு சொல்கிறதுக்கு பின்னாடி ஏதோ ஸ்ட்ராங்காக ஒரு ரீசன் இருக்குல்ல, அது என்னன்னு உங்கள் மேடம் கிட்ட கேட்டு எனக்கு சொல்லுங்கள்.
தம்பி.
மனோ.
மேடம்.
உனக்கே அவளை பிடிச்சிருக்கு?
அம்மா என்னம்மா கேட்குறீங்க?
பதில் தெரிலல. ம் மனோ பார்த்தீங்கல்ல, என்னை ஏற்று நின்று கேள்வி கேட்குறான். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உன்னை கொண்டு வந்த எனக்கு உனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க தெரியாதாடா?
அஃப்கோர்ஸ்மா, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையேம்மா. அந்த பொண்ணு எனக்கு முதல்ல தெரிஞ்ச பொண்ணாவும் எனக்கு பிடிச்சிருக்க பெண்ணாவும் இருக்கக்கூடாது.
அம்மாவுக்கு பிடிக்கலனா அதை விட்டுட்டு மூவ் ஆன் பண்ண மாட்டியாடா?
புரியலம்மா, நீங்கள் என்கிட்ட என்ன கேட்குறீங்கன்னு தெரிஞ்சு தான் கேட்குறீங்களா? ம் மறுபடியும் கேட்குறேன், நான் லவ் பண்ணுறது உங்களுக்கு பிடிக்கலையா, இல்லை லவ் பண்ணுற பொண்ணு சந்தியான்றனால பிடிக்கலையா?
நீ லவ் பண்ண அம்மா ஒத்துப்பேன்னு எப்படி நினச்ச?
ஏம்மா என்னோட சாய்ஸ் தப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சான்ஸே இல்லை, அப்படிலாம் நீங்கள் நினைக்கவும் மாட்டீங்க. நான் லவ் பண்ணுறது உங்களுக்கு பிரச்சனை இல்லைம்மா, சந்தியா தான் உங்களுக்கு பிரச்சனை. இந்த விஷயத்தை வேணாம்னு சொல்றதுக்கான ரீசன் என்னன்னு தெரியல. ஏம்மா வேணாம்னு சொல்றீங்க? அவளுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக வேணாம்னு சொல்றீங்க?
ஏன்னா அவ அந்த வீட்டு பொண்ணு.
மேடம்.
புரியல,
என்னடா புரியணும் உனக்கு? ம் என்ன புரியணும்? அவ அந்த வீட்டு பொண்ணு. எனக்கு அந்த வீட்டில் இருக்கவங்க யாரையும் பிடிக்காது. அதனால தான் சொல்கிறேன், இந்த விஷயம் நடக்காது. ஜீவி, அம்மா அம்மாவை கோவப்படுத்தி பார்க்காத, சொன்னா கேளு. இந்த பிரச்சனை இதோட விடு.
சத்தியமா புரியலம்மா.
இது நாள் வரையும் நான் என்ன சொல்லியிருக்கணும் அதுக்கு மறுபடியும் நீ கேள்வி கேட்டதே இல்லை. நான் சொன்னதெல்லாம் செஞ்சில்ல, அதே மாதிரி தான் இதுவும். நீ கேட்டதுக்கு பதில் கொடுத்துட்டேன். அந்த வீட்டு பொண்ணுனால எனக்கு அவளை பிடிக்கலன்னு. மறுபடியும் இது ஏதாவது கேட்கணும்னு நினைக்கிறியா?
அம்மா, அந்த வீட்டு பொண்ணுனால என்னம்மா பிரச்சனை? ஏன் அச்சு கார்த்திக் எல்லாம் அந்த வீட்டில் தானே இருக்காங்க, அவங்கள மேலாம் பாசம் வச்சுருக்கீங்க. என்னை விட கூட அச்சு அதிக கேர் எடுத்து பார்த்துக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது எல்லாரும் நல்லவங்க தானம்மா?
ஜீவி,
மேடம்.
இப்போ என்னடா உனக்கு அவளை வேணான்னு சொல்றதுக்கான ரீசன் என்னன்னு உனக்கு தெரியணும், அதானடா?
வேணாம் மேடம்.
அங்கிள்.
தம்பி, என்னாச்சு இன்னைக்கு உங்களுக்கு? அம்மா ஏன் இப்படி கோவப்படுத்தி பாக்குறீங்க?
அவனுக்கு அதெல்லாம் கண்ணு தெரியாது. இப்போதைக்கு காதல் மோகத்தில் இருக்கான். அதுக்கான ரீசன் தான் தெரியணும். என்ன பண்ணிட்டு இருக்கான், யார்கிட்ட பேசுறான், என்ன பேசுறான், அதெல்லாம் இப்போ சாருக்கு கண்ணில் தெரியல. இப்போ அதுக்கான ரீசன் தெரியணும், அதானே உனக்கு? உனக்கு பிடிக்காத விஷயம்னு ஒன்று இருக்குல்ல, அது என்னது?
ஆ
அடிக்கடி சொல்லுவேன், உலகத்திலே பிடிக்காத ஒரு விஷயம்னா அது இதுதானே, ஞாபகம் இருக்கா?
மேடம் வேணாம் மேடம்.
சார் கேள்வி கேட்குறாருல, பதில் சொல்லி தானே ஆகணும். ஏன்னா இவ்வளோ நாள் பெற்று கஷ்டப்பட்டு வளர்த்து இப்போது சார் கேள்வி கேட்குறாரு, நான் அவருக்கு முன்னாடி பதில் சொல்கிற இடத்துல இருக்கேன். சொல்லி தானே மனோ ஆகணும். எத்தனை நாள் தான் மறைக்கிறது? தெரிஞ்சுட்டு போட்டோம். நான் என் பிள்ளை இந்த விஷயம் தெரிஞ்சா உடஞ்சிருவான், என் பிள்ளைய நான் அப்படிலாம் வளர்க்கல அப்படின்னு நினச்சி பொத்தி பொத்தி பார்த்துட்ருக்கேன். அவன் என்னையே கேள்வி கேட்குறான். தெரியட்டும், தெரிஞ்சதுக்கப்புறமா அது என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். ஜீவி, சாய்ஸ் is yours. நீ கேட்ட கேள்விக்கு பதில் என்ன தெரியுமா?
மேடம், இவ்வளோ நாள் எதுக்காக கஷ்டப்பட்டீங்களோ அதெல்லாம் வீணாக போயிடும். வேணாம் மேடம்.
என்ன பண்ணுறது மனோ, எப்படி என் காலம் முழுசும் இதை வெளியில் சொல்லாமே போயிடலான்னு நினச்சேன். கேள்வி கேட்டுட்டானே, பதில் சொல்லி தானே ஆகணும். இல்லைன்னா தான் கேட்க மாட்டேங்கிறானே. பார்த்தீங்கல்ல, என் முன்னாடி கிளாஸ்லாம் தூக்கி போட்டு உடச்சு என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்கானே. இவனை இப்படி பார்க்க தான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டனா? இவன் உடஞ்சிருவான், என் பசங்களால தாங்க முடியாது அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு விஷயத்தையும் எனக்குள்ளே போட்டு போட்டுக்கிட்டு ஒன்று ஒன்று பண்ணுனா இன்னைக்கு காதல் பெருசாக போயிடுச்சு. அப்படி தானடா என்னை கேள்வி கேட்குறல்ல?
இல்லை மேடம், இப்போ வேண்டாம், தப்பாக தோணுது. நான் தம்பிக்கிட்ட பேசுகிறேன் மேடம்.
இல்லை மனோ, நானும் அப்படி தான் நினச்சேன். நம்மளுக்கு என்ன இல்லாமல் இருக்க, வாழ்க்கையில் கீழேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு மேலே வந்தேன். இப்போது நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கேன். இந்த விஷயத்தை வெளியில் சொல்லாமலே நம்ம பையனை ரொம்ப சந்தோஷமாக வளர்த்துட்ருக்கோம். இப்படியே என் காலங்கள் முடிஞ்சிடணும், அவனும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன். விதி எங்கே விட்டது? உண்மையை சொல்லி தான் ஆகணும் போல. சொல்லலைனாலும் பிரச்சனை அவனுக்கு தான். என்னை மறுபடியும் கேள்வி கேட்டால் வேறு யாரும் கேட்டாலும் பொறுத்துப்பேன். என் பையன் என்னை கேள்வி கேட்டால் என்னால் தாங்க முடியாது மனோ. ஏம்மா என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்டால் நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்கள் மனோ.
இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு சொன்னால் புரிஞ்சுப்பாப்ல. நான் சொல்கிறேன் மேடம்.
இவ்வளோ நேரம் சொன்னீங்களே, காதில் ஏறிச்சா? இல்லை மனோ, இப்போ அவன் மேலே எனக்கு கோவம்லாம் இல்லை. ஏன்னா இதில் அவன் சம்மந்தப்பட்டிருக்கான்ல, கண்டிப்பாக நாளைக்கு இந்த விஷயம் தெரிய வரும்போது என்கிட்ட ஏம்மா சொல்லன்னு என் பையன் என்னை பார்த்து கேட்டானா என்னால் தாங்க முடியாது. சொல்லக்கூடிய டைம் வந்துருச்சு, சொல்லி தான் ஆகணும். ஜிவி.
என்ன பேசுறீங்க ரெண்டு பேரும்?
எனக்கு நம்ம சரியா படல தம்பி.
அம்மா.
ஆமாண்டா, நீ வாழ்க்கையிலே வேணான்னு ஒரு விஷயம் ஒதுக்குறியே, அந்த விஷயம் அந்த வீட்டில் தான் இருக்குது.
அம்மா, அம்மா,
தம்பி.
அம்மா.
உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லித் தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டி கட்டி நானே தாய மாறிட வேண்டும்.
நான் யாரோ என்றாய் போது சொந்தம் நீ இருந்தால் போதும் அம்மா, பூமி எனக்கே தான் சொந்தம் அம்மா. பத்து மாசம் உள்ளிருந்தேன் பக்குவமா, பூமிக்கு நான்.
தம்பி, மேடம் மேடம், தம்பி, அம்மா அழுகுறாங்க பாருங்க. அம்மா அழுதா உங்களுக்கு பிடிக்காதுல்ல?
சாரிம்மா. அம்மா என்ன மன்னிப்பியா? சாரி.
ஜீவிகண்ணா, இப்படிலாம் நடந்தக்கூடாதுடா. அம்மா ஒவ்வொரு நாளும் பயந்துட்டு இருந்தேன். பாத்தியா,
எப்படிம்மா?
நம்ம ஒன்று நினைச்சா ஆண்டவன் ஒன்று நினைக்கிறான்டா. ஆண்டவனோட விளையாட்டு தானே எல்லாமே.
நீங்கள் எப்படிம்மா இங்கே வந்து? வேண்டாம்மா, நம்ம ஊருக்கு கிளம்பி போகலாம்.
தம்பி.
அங்கிள் சாரி அங்கிள், நீங்கள் எவ்வளோ சொன்னீங்க, நான் கேட்கவே இல்லை. சாரி.
நோ ப்ராப்ளம். இதுக்காக தான் நான் அம்மாவும் கஷ்டப்பட்டோம். அதே மாதிரி கோபத்துலையும் அவசரத்துலையும் எடுக்கிற எந்த முடிவும் கரெக்டாக இருந்ததே இல்லை. இப்போ இந்த பிரச்சனை இதோட விடலாம். நல்லா ரெஸ்ட் எடுங்க, அப்புறமா இந்த விஷயத்தை பற்றி பேசலாம்.
இல்லை அங்கிள், அது
ஜீவிகண்ணா, இப்போ நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன்ல, அந்த விஷயம் உனக்கும் அச்சுக்குள்ள பாண்டிங்க்கு எந்த ப்ராப்ளமும் அது வரக்கூடாது. எப்பவும் போல நீங்கள் ரெண்டு பேர் இருக்கணும். அதுதான் நீ அம்மா மம்மிக்கு திருப்பி கொடுக்குற மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அச்சு எப்பயும் போலயே உன் கூட தான் இருக்கணும்.
மேடம், நீங்கள் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுங்க. நான் தம்பிக்கிட்ட பேசிக்கிறேன்.
இல்லை மனோ.
மேடம் போங்க. சொல்ல சொல்ல கேட்காம எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டீங்கல்ல, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன். தம்பி, என்ன அழுகுறீங்க? இதெல்லாம் புதுசாக இருக்கு. இப்படிதான் உங்களை வளர்த்துருக்கேனா?
அங்கிள்
அம்மாவோட ஜெராக்ஸ் நீங்க. அம்மா கூடவே பிறந்தது போல்ட்னஸ், அது அப்படியே உங்ககிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது இது ஒரு மாதிரி டர்ட்டியா இல்லை? அழுகை நிப்பாட்டுங்க.
எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்.
இப்போ தானே சொன்னேன், கோபத்தில் இருக்கிற எந்த முடிவும் சரியாகவே இருக்காது. மேடம், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க.
ஜீவிகண்ணா, சொன்னதெல்லாம் ஞாபகத்தில் இருக்கட்டும். இந்த விஷயத்தை நான் இப்போ இப்போ சொல்லுவேன்னு நினச்சி கூட பார்க்கலடா. எனிவேஸ், எதுவாக இருந்தாலும் நல்லதுக்குன்னு தான் நினைக்கணும். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அச்சுக்கும் உனக்குள்ள பாண்டிங்க்கு இந்த விஷயத்தினால எந்த ஒரு விரிசலும் வந்துடக்கூடாது. புரியுதா உனக்கு? எப்பயும் உன் மனசில் அச்சு எங்கே இருக்கணும் அங்கே தான் இருக்கணும். புரியுதாடா?
மா.
என்னைக்கும் தெரிய போகுது, இப்போ தெரிஞ்சிச்சு நினச்சிக்கோங்க. ஃப்ரீயாக விடுங்க, நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க madam.
It's okay, it's okay. Jeevi, come on, get up. போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா. நான் அம்மா உன்னை பார்க்கணும். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா போ. ம்
மா.
தம்பி, அதான் அம்மா சொல்கிறாங்கல்ல. ம் குயிக்.
மனோ, நாளைக்கு நான் ஜெகாவை மீட் பண்ணணும். அரேஞ்ச் பண்ணுங்க.
மேடம்.
ஆமாம் மனோ, என்ன புதுசா வியப்பா கேட்குறீங்க? இப்போது இங்கே நடந்துச்ச விஷயம் அதெல்லாம் கண்டிப்பாக உனக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படின்னு தான் தெரியல. வீட்டுக்குள்ளே கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கானா? ஏன் வீட்டுக்குள்ளே என்ன மீறி அதெல்லாம் பண்ண முடியாது. ஒரு வேளை யாரோ கேமராவை வேலை செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
மேடம்.
ஆமாம் மனோ, இந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்ச உடனே தள்ளி இருந்து ஜீவியை பார்த்துட்டு இருந்தான்ல, இனி ஜீவி கிட்ட வந்து பேசணும்னு நினைப்பான். அவன் என்ன பேச போறான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் நடக்காது.
ஏன்?
என்ன நீங்களும் ஏன் கேட்குறீங்க?
ஆ, அது வந்து அப்படி இல்லை மேடம். இல்லை அது
ஜீவி கிட்ட எப்படி பேசினா மனசு மாறுவான்னு தெரிஞ்சு அந்த மாதிரி அவன்கிட்ட பேசி அவன் மனசை மாற்ற ட்ரை பண்ணுவான். எனக்கு அது நல்லாவே தெரியும். ஸோ நான் ஜெகாவை மீட் பண்ணி இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுங்க.
மேடம், நான் உங்ககிட்ட தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
சொல்லுங்க மனோ.
உண்மைதான் தெரிஞ்சிருச்சு. தம்பி பக்கமே சாய்ஸை விட்டுருங்க, தம்பியே முடிவு எடுக்கட்டுமே.
எனக்கு தெரியும் நீங்கள் கோவத்தில் எடுக்கிற எந்த முடிவும் சரியாக இருக்காது சரியாக இருக்காதுன்னு அவன்கிட்ட சொல்லும் போதே நான் நினச்சேன் நீங்களும் அதான் சொல்ல போகிறீங்கன்னு.
நீங்கள் அதை தானே மேம் சொன்னீங்க, அவனுக்கு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறமா என்னை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு. இப்போ தான் தெரிஞ்சிருச்சுல, தம்பிக்கு எது ரைட்டு எது தப்புன்னு தெரியாமையா இருக்கும். தம்பி பக்கமே சாய்ஸை விட்டுருங்க, தம்பியே முடிவு எடுக்கட்டும்.
முதல்ல அவன் இப்போ நைட்டே இங்கே இருக்கானா இல்லை ஊருக்கு போகலான்னு சொல்கிறானான்னு பாருங்கள். அப்புறமா மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் பேசிக்கலாம். இந்த நேரத்தில் யார்?
நான் பார்க்குறேன் மேம்.
ம் மனோ, அதுக்கு முன்னாடி வாணி கூப்பிட்டு இதை க்ளீன் பண்ண சொல்லுங்கள்.
ஐயா ஷோ மேம்.